அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Manikandan Muthumari vlog videos முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கோம். அனைத்து உறவு சொந்தங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ஃபுல் வீடியோ நாங்கள் போடுறோம் எங்கள் சேனலில். எல்லாரும் பாருங்கள். எல்லாரும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு வந்து நாங்கள் ஃபுல் வீடியோ நாங்கள் போடுறோம். சாவி எடுமணி. ஏ வாங்கடா, வாங்க, வா,
ஸ்பேனர் பண்ணுதா? ஏறுங்கம்மா, டக்குன்னு ஏறுங்கத்தா, லேட் ஆகிருக்கு.
எனக்காக
போகும்போது வண்டியில் போடலாம்டா. ஏன்டா?
தள்ளி உக்காருப்பா.
ஆனா அந்த கொண்டினமா
ஏய்,
சாமி.
நேராக செம்புமுறை கோயில் போகிறோமுங்க.
சரிங்க.
நேராக அடுத்து எங்கேயோ அப்படியே பாண்டி கோயில் பாட்டு வந்துடுவோம்.
ஆ
ஆமா, அந்த பாண்டி கோயில்.
ஆமாம்,
சரி சரி, நீங்க போன வாரம் போனீங்களே அந்த கோயிலா?
ஆ அந்த கோயில் தான். சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க, விரதம் இன்னைக்கு சனிக்கிழமை,
ஆமா, இன்னைக்கு ஐயப்பனுக்கு உயர்ந்த நாள்ல.
உகந்த நாள்.
ஓகே ஓகே.
இப்பயே இவ்வளவு கூட்டம் பாத்தியா?
வா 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 வா
கூட்டமா இருக்கு.
இறங்க வந்தாச்சு. பாதாள செம்பு முருகன் கோயில்.
ஓகேவா?
வாய் வேற வருது. என்னன்றது. இறங்க இறங்க வந்தா.
அங்க பாரு, அவன்லாம் நடந்து வரான்.
இந்த ஈரத்தை பார்த்தா அவனுக்கு பிடிக்காது. சொத சொதன்னு இருக்கிறாரு.
வா கோயிலுக்கு பூ தேங்காய்
தம்பிய தூக்கு சாமி, தம்பிய தூக்கு. ஏ வாங்கடா.
பூ தேங்காய் வாங்க, மாலை.
அந்த அரளிப்பூ இருக்குல்ல,
ஆமா
ஆமாம்,
அதை வாங்கிட்டு போனாலே போதும். மாலை வாங்கணும்னா வாங்குவாங்க, பூ வாங்குறவங்க வாங்குவாங்க.
மலை போயிட்டு வரக்குள்ள நம்ம அர்ச்சனை வாங்கணுமா?
அது தெரியல, ஆனா என்னன்னு தெரியல. நான் தேங்காய் உடையக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மலைக்கு போயிட்டு வந்தது பின்னாடி தான் மாலை மட்டும் அப்ப வாங்க ஒண்ணும்
ஆ மலை போயிட்டு வந்தா.
மாலை பூ ரெண்டு ஏதாவது ஒண்ணு.
போதும். ஆ வாங்க.
ஏன்டா
டேய்
கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க.
எங்க
இந்த இங்கேயே அந்த மோரை வாங்கினேன்.
அப்பா பா பா
அப்படியே கடைங்க.
சாமி வாங்க, ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போவோம், அதுக்கப்புறம் வரணும்.
அப்புறம் வந்து பாத்துக்கலாம். வா சாமி, மாலைய வாங்கு. கூட்டம் வந்துருச்சுன்னா அப்புறம் உள்ள போக முடியாது.
மாலை மட்டும் வாங்கிக்கலாங்களா?
ம்
இந்தா இந்த மாலை வாங்கு, முன்னாடி இருக்குல்ல, இது நல்லா இருக்குல்ல.
மாலை எவ்வளோங்க்கா?
மாலை நூறுரூவாப்பா, செட்டோட நூற்றி அறுபது.
எதுங்க அர்ச்சனை தட்டோட? இல்லை அர்ச்சனைடா
அர்ச்சனை செட்டு மாலை
அர்ச்சனை தட்டு வேணாம்,
மாலை மட்டும்.
ஆ மாலை மட்டும் போதும்.
மாலை மட்டும் போதும். ஆமா,
இந்த மாலை சமைங்க மாலை வேணுங்களா, ரோஸ் மாலை வேணுங்களா?
ரோஸ் மாலையா கொடுங்க.
இதில் இது எவ்வளோ?
செவந்தி மாலை
ஏ நீங்கள் வாங்கலையா
இந்தா பூ மட்டும் வாங்கி.
இதுலேயே கொடுத்துட்டுங்களா?
இது எவ்வளோ?
நூறுரூபா.
நூறுரூவா. சரி வாங்க.
வெள்ளையில் இதில் தட்டுமா, இது வேணுங்களா? மஞ்சள்
இது தாங்க, மஞ்சள் கொடுங்க.
அக்கா? இப்போ கோயில் திறந்துருவாங்களா? திறந்து சாயங்காலம் வரையும் திறந்துருக்குமா?
திறந்துதான் இருக்குங்கண்ணா. நீங்கள் போனோடனே சாமி கும்பிடலாம்.
அப்படிங்களா?
சரி சரி
ரொம்ப
அதெல்லாம் போனோடனே சாமி கும்பிடலாம்.
இந்தா அரளிப்பூ மட்டும் தாங்க.
ரொம்ப நன்றி.
ம் எவ்வளோ? இருபது ரூபாய்க்குங்களா?
ஓய் ஏலே என்னடா முன்னாடி முன்னாடி வச்சு தள்ளி நின்று கொண்டு விடுவேன்.
ஐயப்ப சாமி வரனால க்ளோஸ் பண்ணுறது இல்லை.
சரி சரி சரிங்கக்கா.
நைட்டு காலையில் ஓப்பன் பண்ணாங்கன்னா night eight eight o'clock தான் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
வாங்க வாங்க, பூ வாங்க வந்தோம், வாங்கிட்டு அப்படியே போய் தரிசனம் பண்ணணும்.
இந்தாங்க வாங்கியாச்சுங்களா?
ஆ.
பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா அக்கா கடைக்கு வாங்க.
பூ எல்லாமே நல்லா இருக்கு, மாலை சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாம் கலர் கலரா இருக்கு, நல்லா கட்டியிருக்காங்க. எல்லா பூ இருக்கு, அபிஷேக தட்டுல இருந்து எல்லாமே.
உங்கள் பேருங்கக்கா? ராசாத்தி கலைச்செல்வம்.
இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து மாலை வாங்குங்க, எல்லாமே நல்லா இருக்கு. சரி வரேன்க்கா.
சிவாரங்கக்கா. ஆ ஆ முருகன் அந்த அந்த வீடு இருக்குமா? இந்த போட்டோ
என்னது?
போட்டோ
ஏய் இங்க வாடா, தனியா போகாத.
கொம்பு மாதிரி வச்சுடுவான்.
இல்லையாப்பா இல்லையாப்பா கொடி கொம்பு பாட்டிக்கு நின்றுக்கிட்டு நின்றுக்கிட்டு
ஓய் இங்க இங்க வாங்க, இங்க ஆ அப்படி ஒரு போட்டோ முருகன்ட்ட. ஆ ஆ
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இதுதாங்க நம்ம.
இதுதாங்க இதுதாங்க செம்பு முருகன் கோயில். உள்ள நுழைவு போற இடம் பாருங்க. வாங்க போய் பார்க்கலாம் சாமியை.
சாமி
இங்கிட்டு வாங்க சாமி,
இப்படி போகணுமா இப்படி போகணுமா?
வாங்க. கூட்டமே இல்லை.
எங்க அங்க மாலை வாங்க போறீங்களா?
ஹாய். அற்புதமான தரிசனம். முருகனை அற்புதமாக பார்த்தான். அழகா இருக்காரு. Sun singer, super singer, Zee Tamil, Vijay டிவியில பூரா பெரிய பெரிய பெருசா இருக்கிறவங்க பூரா அந்த சாமிக்கு ஐயா முருகருக்கு பாடியிருக்காங்க. பாருங்க, சுத்தியும் பாருங்க. இசைஞானி இளையராஜாவே பாடிருக்காரு. ஆமா, எல்லா கலைஞர்களும் இங்க பெரிய பெரிய பாடகர்கள்லாம் பாருங்க பாருங்க. இப்போ புதுசா கூட டி ராஜேந்தர் சார் கூட பாடிருக்காரு முருகன் சாங். ஃபேன் காத்து இல்லாம இயற்கை காற்று தான் முக்கியமா. ஃபேனு ஏசிலாம் வேணாம். இந்த இயற்கை காற்றுல பாரு, இதுதான் கூடிய சுகம். ஏசி காற்று நம்மளுக்கு வேணாம். அதெல்லாம் என்ன, அது ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி மண் வாடையும் இந்த மண் சுவாசங்களையும் பார்க்கையில நம்மளுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
உக்காரு.
ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்குது. பாருங்க,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
இசைஞானி ஐயா இளையராஜா ஐயா பாடல் பாடிருக்காரு, முருகன் பாடல்.
பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பாட்டிருக்காங்க.
நீங்க பாடினதை அப்படியே சொல்லிடுங்க, பாட போறது.
கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காரு. விரைவில் நம்மளுக்கு ஒரு முருகன் பாடல் பாட போகிறேன்.
வாய்ப்பு தந்திருக்க
அத்தனை உறவுகளும் அத்தனை சொந்தங்களும் எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்களாம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேலே மேலே கொஞ்சம் வளர்ந்து போய்கிட்டு இருக்க முடியும். எப்போதும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எங்களுக்கு நீங்கள் தான் முக்கியம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அனைத்து ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி.
உட்காரு மாமாய். அந்த அங்கே காட்டியா இவங்க யாருன்னு தெரியும். என்ன ரெண்டு பேரும் புதுசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து எங்கள் மருமைய,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்கள் மக. என்ன உங்களுக்கு இவ்வளவு பெரிய மருமைய மகன் நினைக்காதீங்க, அண்ணன் மக.
இதுதான் பேர்.
எங்களுக்கு பேரனை பாருங்க, அழக வைத்த பேரன். பிரியம்மா எனக்கு தீவிர ரசிகர் ஒரு ஒரு ஆள் தான் என் பாட்டுக்கு, கருப்பு சாமி பாட்டுக்கு. நன்றி நன்றி உறவுகளே, நன்றி உறவு.
என்னோட மூத்த மகன் லிலின் ராஜ். உங்க பேரு?
கணேஷ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவன் பாடல் பிடிச்சிருந்தா எல்லாருமே கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அமுக்குங்க. Thank you.
அடுத்து நம்ம வண்டி கிளம்பும்போது அத்தனை உறவுகளுக்கும்
நீங்க என்ன இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்க என்ன செய்ய போறீங்க?
பேசிக்கலாம். ஏன்டா வேணான்ற?
நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
காமராஜ்.
எந்த ஸ்கூல்?
காமராஜ்.
காமராஜா? காமராஜ் முழு பேர் சொல்லுங்க, அப்பதான் தெரியும். அவன் வெக்கப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெக்கமா இருக்கா அவங்களுக்கு?
அடுத்தது வீடியோ போடுறப்ப முழு வீடியோ நாங்க போடுறோம், கோகுல் பேசுற video. Okay, thank you friends. Tea கடைக்கு போக வந்தா அந்த மாலையை போட்டு விடு ஆமணிக்கு.
டீ சாப்பிட்டு அப்படியே இப்போ கிளம்புவோமா?
வாங்க.
பாண்டி கோயில் கிளம்புறோம்.